Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்ன மீன்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக இந்த மார்க்கெட் வந்து 10 மணிக்கெலாம் ஓப்பன் ஆகிடும். 10 மணிக்கு எல்லா கடையுமே எல்லா மீனுமே எடுத்து வச்சுருவாங்க. 10 மணிக்கு போனால் நம்ம எல்லா மீனும் பார்த்து வாங்கலாம். எல்லா டைப் ஆஃப் மீனும் வச்சுருப்பாங்க. பாருங்கள், பெரிய மீன்லாம் நம்ம கேட்குற மாதிரி விலைக்கு ஏற்ற மாதிரி துண்டு போட்டு அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சின்ன மீன் எல்லாமே ஒரு பிளேட் வந்து ஒரு கூறுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே 50 ரூபாய் தான்.
எங்கே போனாலும் இங்கே தான் வரணும் கடைசியில்.
இன்றைக்கி நல்லா சோப்பு இறால்லாம் வந்திருக்கு. எல்லாமே கூறு 50 ரூபா தான். சாலை மீன் வச்சுருக்காங்க, கண்ணங்குழியால மீன் வச்சுருக்காங்க, அப்புறம் பாறை மீன், எல்லா மீனுமே வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஜெனிஸ் தம்பிக்கிட்ட என்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா கண்ணங்குழியால் வச்சுருக்காங்க, பாறை மீன் வச்சுருக்காங்க, இவங்களும் சோப்பு இறால் வச்சுருக்காங்க, அப்புறம் சாலை மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே கூறு போட்டு தருவாங்க. 50 ரூபா, 100 ரூபா, அப்புறம் நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு வேணுமோ நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரேட் தான் சொல்லுவாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சுருக்காங்க. நமக்கு வேண்டியதை நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
இருக்குமா எங்களுக்கு தெரியாம எந்த ஊருக்கு போயிருக்குது. இது 200 ரூபா, எவ்வளோ? 100 ரூபாய்க்கு கேட்டாங்க. சாலை வாரிக்கார பையன் எங்க போய் கிடக்கானா?
இவங்க பெரிய வாழை, அயலை மீன் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு தேவையானதை நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். 100 ரூபா கேட்டாலும் கொடுப்பாங்க, 200 ரூபா கேட்டாலும் கொடுப்பாங்க.
என்ன மீன் ஒன்றும் இல்லை இல்லை.
மீன் சுருக்கம் அப்படின்னு கடையில் ஆள் இல்லை. மீன் வேண்டுண்டு அவ என்னைய கூட மூணு வச்சுக்குதா இன்னைக்கு.
இவங்களும் வாழை மீன் வச்சுருக்காங்க, அப்புறம் வங்கட மீன்லாம் வச்சுருக்காங்க. வங்கட மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, டேஸ்டியாக இருக்கும் குழம்புக்கெலாம். நீங்களும் ஒரு நாள் வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த கடையில் பார்த்தோன்னா நல்லா பெரிய குருவடை மீன் வச்சுருக்காங்க. பாருங்கள், அதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் அதான் குருவடை மீன். அது வயிறெலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. குழம்புக்கு ஃப்ரைக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் குருவடையை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், இது மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்த கடையில் பார்த்தோன்னா நல்லா சாலை வச்சுருக்காங்க. இங்கேயும் சோப்புறால்லாம் வச்சுருக்காங்க. பாறை மீன்லாம் பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. சின்ன மீன் எல்லாமே ஒரு கூறு வந்து 50 ரூபா தான் சொல்லுவாங்க. பெரிய மீன்லாம் ஒரு கூறு 100 ரூபா சொல்லுவாங்க. அப்புறம் சூற மீன்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களே கட் பண்ணி தருவாங்க.
சும்மா ஒரு ஆள் கூப்பிட்டேன், இவன் ஒருத்தன். ரெண்டு பார்சலா?
இப்போ நம்ம அடுத்த கடையில் பார்த்தோன்னா இவங்களும் இறால் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேர் அந்த சோப்பு இறால் வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அயலை மீன்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே கூறு 50 ரூபா தான். இப்போ நம்ம அடுத்த கடையில் பார்த்தோன்னா நல்லா பெரிய நவர மீன்லாம் வச்சுருக்காங்க. பெரிய வாழை மீன்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன மீன் வேணுனாலும் மண்டே மார்க்கெட்டில் எப்போவுமே கிடைக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வங்கட மீன் வச்சுருக்காங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இந்த கடையில் பாருங்கள், வங்கட மீன் வச்சுருக்காங்க. எல்லா ஃபிஷ்ஷும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. நமக்கு என்ன வேணுனாலும் செலக்டிவாக எந்த ஃபிஷ்னாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
250 ரூபா வந்து 200 ரூபா தான்.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கார மீன் வச்சுருக்காங்க. அப்புறமா நல்லா பெரிய வாழை மீன் வச்சுருக்காங்க. வெலை மீன் கூட வச்சுருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கலாம்.
எல்லாமே நல்ல. நாங்கள் ஐயா மீன் தர மாட்டோம்.
இப்போ அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா முட்டி மீன் வச்சுருக்காங்க. சாலை மீன் வச்சுருக்காங்க. அயலை மீன் வச்சுருக்காங்க. கார மீன் வச்சுருக்காங்க. வாழை மீன் வச்சுருக்காங்க. எல்லா மீனுமே வச்சுருக்காங்க. இங்கே காலியாக காலியாக அங்கே டப்பாலேருந்து இங்கே ரீஃபில் பண்ணிப்பாங்க. அந்த வாழை மீன்லாம் ஒரு வாழை மீன் விலை 100 ரூபா தான்.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா வங்கட மீன்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் சீலா மீன் வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே வாழை மீன் வச்சுருக்காங்க, முட்டி மீன் வச்சுருக்காங்க, சின்ன கார குஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நமக்கு எது பிடிக்குதோ நம்ம இங்கே பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொந்தம் தொடுற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.